G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். போன காணொலியில நம்ம வந்து தங்கக்கை seshhathri அப்படின்ற பேர் எப்படி வந்ததுன்னு, அதே சமயம் வந்து திருவண்ணாமலையில உள்ள வியாபார ஸ்தலங்கள்ல seshadhri swamigal திருவுருவ படம் இல்லாத ஸ்தலங்களே இல்லை அப்படின்றதையும் நான் சொல்லியிருந்தேன். அது ஏன்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருந்தேன். ஆனால் வந்து அவர் தொட்டதெல்லாம் அவர் தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்றத வெளி உலகுக்கு காட்டி கொடுத்தது வந்து ஒரு வியாபாரி. அந்த வியாபாரி வச்ச ஒரு பட்ட பேர் தான் தங்கக்கை seshhathri. அதாவது அப்பா வந்து வளர்ந்துக்கிட்டே வரும்போது அப்பா அப்பாவுடைய விஷயங்கள்லாம் பார்த்து நம்ம கற்றுப்போம் இல்லையா? அப்படிதான் வந்து அவர் சொல்ற மந்திரம்லாம் இவரும் வந்து உட்கார்ந்து கூட உட்கார்ந்து மந்திரம் சொல்லுவார், சின்முத்திரை வச்சுக்கிட்டு வேதம் சொல்றது, இந்த மாதிரி பழக்கம்லாம் seshadhri swamigal இயல்பாகவே இருந்தது. அது கூடவே அம்மாவுடைய சங்கீதமும் சேர்ந்துக்குச்சு. ஏன்னா அம்மா வந்து நல்ல கீர்த்தனைகள் பாடக்கூடியவங்க. சாஸ்திரிய சங்கீதத்துல அவங்க வந்து சங்கீத கலாநிதின்னு சின்ன வயசுல பட்டம் வாங்கினவங்க. அதனால இந்த ரெண்டு சாஸ்திர அறிவு ஒரு பக்கம், வேதங்களுடைய அறிவு, ஜோதிட அறிவு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய சங்கீதம், இது ரெண்டுமே கலந்து அந்த குழந்தை வளருது. குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு வந்து ஒரு திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கு. ஒண்ணுமே இல்லை, தன்னுடைய வீட்டுல உள்ள மழலையுடைய சொற்களை கேட்காதவங்க குழல் தான் ரொம்ப இனிமையான ராகம், யாழ் தான் ரொம்ப இனிமையான ராகம்னு சொல்லுவாங்க அப்படின்னு வந்து திருவள்ளுவருடைய அந்த குறளுடைய சாராம்சம். அப்படி மழலையுடைய குரல் சங்கீதமும் கொஞ்சம் கலந்துட்டா அது தேவ கானமா இல்ல ஒலிக்கும். அப்படிதான் வந்து seshadhri சுவாமியோடைய குரல் தேவகானமா கேட்டுச்சு ஒரு வியாபாரி. காஞ்சிபுரத்துல உள்ள ஏகாம்பரநாதரையும் காமாட்சி அம்மாவையும் தினமும் தரிசனம் பண்ற பழக்கம் மரகதம்மாவுக்கும் உண்டு. அது ஒரு விழா காலம். kanchi வரதராஜர் கோவில்ல வைகாசி உற்சவம் நடந்துட்டு இருந்த நேரம். அதனால அந்த கோவிலுக்கு வந்து நிறைய புது கடைகள் அங்கங்க ஒரு திருவிழான்னா எல்லாம் ஃபார்ம் ஆயிடும் இல்லையா, அங்கங்க கடைகளை போட்டிருந்த நேரம். seshadhri சுவாமிகளுடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களுடைய ஜனம் வந்துருச்சு. ஏன்னா திருவிழாவுக்கு அக்கம் பக்கம் ஊர்ல இருந்து வந்தவங்க அவங்கெல்லாம் வந்திருப்பாங்க இல்லையா. சரி, எல்லாரையும் வந்து அழைச்சிக்கிட்டு இவங்க வந்து வரதராஜர் கோவிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏகாம்பரநாதரையும் காமாட்சி அம்மாவும் தரிசனம் பண்ணணுன்ட்டு அன்னைக்கு கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது மூணு வயசு ஆன seshadhri சுவாமிகளை கையில் தூக்கிட்டு அவங்க நடந்து போகும்போது இடையில இந்த வரதராஜர் கோவில் கிட்ட வரும்போது அங்கே வந்து seshadhri சுவாமி அவங்க கையிலேருந்து நழுவி ஓடுறாரு. ஓடி எங்க நிற்கிறான்னு பார்த்தா ஒரு ஒரு மாட்டு வண்டியில ஒரு கூடையில இதெல்லாம் வந்து நிறைய அந்த வெண்கலம் மாதிரி ஒரு உலோகம், அதுல செஞ்ச பொம்மைகள். அந்த பொம்மைகள் வந்து எல்லாம் வந்து ப கடை பரப்பி வச்சிருக்கு. ஒரு வியாபாரி பக்கத்துல கவலையா உட்காந்துட்டு இருக்கிறான். என்னடா காலையில நம்ம வந்தோம், காலையில வந்துட்டு ஒரு விக்கிரகம் கூட வந்து விற்கலை. அது ஒரு ரெண்டு அங்குலம் தான் இருக்கும் அந்த கிருஷ்ணருடைய விக்கிரகம். நிறைய கிருஷ்ணனுடைய விக்கிரகம், சிவனுடைய விக்கிரகம், லிங்கம் நிறைய இருக்கு. அந்த நேரம் பார்த்து இந்த seshadhri சுவாமி அங்க ஓடுறாரு. அங்க ஓடி அங்க இருக்கிற கூடையில அப்படியே கையெல்லாம் தொட்டு அந்த ஒரு கிருஷ்ணர் விக்கிரகத்தை எடுத்து, அம்மா இது எனக்கு வேணும், இது நான் வந்து மந்திரம் சொல்லி நான் வந்து பூஜை பண்ண போறேன், பூஜைக்கு எனக்கு வேணும் அப்படின்னு வந்து தன்னுடைய குரல்ல சொல்லும்போது அந்த வியாபாரிக்கு வந்து அந்த குரல், அந்த அவருடைய உருவம், இது என்ன தெய்வ குழந்தையா, குரல் ஏன் இவ்வளவு இனிமையா இருக்கு அப்படின்னு அவனை ரொம்ப கட்டி போட்டுடுச்சு. அப்படியே அந்த குழந்தைய வந்து ஆர்வமா பார்த்துட்டு இருக்கும்போது ம மரகதம்மா வரும்போது வரும்போது வாங்கிக்கலாமாப்பா அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அந்த seshadhri சுவாமி கேட்கறதால எனக்கு இப்பவே வேணும், நான் எனக்கு இந்த பொம்மை தான் வேணும்னு அதுல ஒரு பொம்மையும் செலக்ட் பண்ணி ஒரு கிருஷ்ணனுடைய விக்கிரகத்தை எடுத்துட்டாரு. இது எவ்வளவுப்பா அப்படின்னு வந்து வியாபாரிகிட்ட கேட்கும்போது ரெண்டனா, அந்த காலத்துல அவ்வளவுதானங்க. உடனே அந்த அம்மா வந்து இந்த காசை எடுக்கிறாங்க கொடுக்கறதுக்கு. அப்போ வந்து வியாபாரி மறுக்கிறான், வேண்டாம்மா, ஒரு குழந்தை வந்து பூஜை பண்ணணும்னு சொல்றது வந்து எவ்வளோ பெரிய விஷயம், அந்த அந்த குழந்தை பண்ண போற பூஜையில என்னுடைய பங்கு அதுல கொஞ்சம் இருக்கட்டுமே, அதனால இந்த குழந்தைய பார்த்தா எனக்கு வந்து காசு வாங்கணும்னே தோணலம்மா, இது நான் கொடுத்ததாவே இருக்கட்டும் குழந்தைக்கு என்னுடைய அன்பளிப்பா அப்படின்னு கட்டாயமா மறுத்தோம். வேணான்னு அவங்களும் சொல்லி பார்க்குறாங்க, கேட்கறதா இல்லை. அவர் seshadhri சுவாமி கிருஷ்ணரை இருக்க பிடிச்சது பிடிச்சது தான், அவரும் விடுறதா இல்லை. சரின்ட்டு அவங்க வந்து அந்த வியாபாரிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள், ஏன்னா டெய்லி அந்த உற்சவன்றது அந்த பத்து நாள் இல்லையா, அந்த பத்து நாளும் ஜனம் இருக்கும். அதே ஜனத்தோட திரும்பி அதே வழியா போறாங்க, வரதராஜர் கோவில் வழியாவே போறாங்க. போகும்போது அந்த வியாபாரி இவங்களை பார்த்த உடனேயுமே சாஷ்டாங்கமா காலில் விழுந்துடுறான். பின்னாடி அவர் நிறுத்தி வச்சிருக்க அந்த மாட்டு வண்டியில பார்த்தா எந்த விக்கிரகத்தையும் காணும், கூடெல்லாம் காலியா இருக்கு. அந்த கூடெல்லாம் வந்து அடுக்கி சீரா வச்சிருக்கு. காலில் வந்த உடனே மரகதம்மா பதறிட்டாங்க. என்ன என்னப்பா, ஏ ஏன்பா காலில் விழு? அம்மா, அவர் seshadhri சுவாமியை வந்து வாங்கி கொஞ்சறாரு. இது வந்து சாதாரண குழந்தை இல்லைம்மா, தெய்வ குழந்தை தான்மா. தொட்டது தொலங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கைமா. அவர் வந்து தொட்டாருமா. அவர் தொட்ட உடனே ஆயிரம் விக்கிரகம் வித்து போச்சுமா. அந்த ஆயிரம் விக்கிரகம் நான் இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள் திருவிழாவுக்காக நான் எடுத்துட்டு வந்தேம்மா. ஒரு நாளைக்கு என் வாழ்நாளில் நூறு விக்கிரகத்துக்கு மேல வித்ததே இல்லைம்மா. என்னோட வாழ்நாள் சாதனையாவே இதை பார்க்குறேம்மா. ஆயிரம் விக்கிரகங்களுக்கு மேல மொத்தமா கொண்டு வந்தது எல்லாமே நேற்றே ஒரே நாள்ல வித்து போச்சுமா. இது சாதாரண கை இல்லைம்மா, இது தங்க கைமா அப்படின்னு வந்து சிலாகி இருக்கிறான். அம்மாவுக்கு சந்தோஷமா சந்தோஷம். குழந்தைய கொஞ்ச நாள் சந்தோஷம் வராம எந்த தாய்க்கு இருக்கும்? மரகத அம்மாவுக்கு சந்தோஷம். வீட்டில் அந்த சம்பவத்தை சொந்தக்காரங்க மத்திய சொந்தக்காரங்கெல்லாம் எடுத்து கொஞ்சுறாங்க. நீ தங்க கையாண்டா, நீ தங்கக்கை சேஷாத்ரியா நீ அப்படின்னு அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சுறாங்க. அப்ப அவ்வளவு அற்புதம் வந்து அவருடைய கைகளுக்கும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கும் உண்டுன்னு சிறு வயதிலேயே நிரூபிச்சவர் தான் seshadhri swamigal. இது பிற்காலத்திலே வெளிப்பட்டது. திருவண்ணாமலையில அவர் வந்து ஒரு ஒரு பித்தர் போலயே திரிஞ்சுக்கிட்டே இருப்பார். அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல நிக்க மாட்டார். கடை வீதிக்கு வந்து காலையில இந்த வியாபாரிகள்லாம் வந்தாங்கன்னா அவர் வருவார்னு, அவர் எப்போ வருவார் கடை வீதிக்குன்னு வெயிட் பண்ணிட்டு நிற்பாங்களாம். ஏன்னா ஒரு முறை என்ன ஆச்சுன்னா, அவர் திருவண்ணாமலை கடையில, அது வந்து ஒரு இந்த உடச்ச கடலை பொறி இதெல்லாம் விற்கிற ஒரு கடை. இவர் உள்ள நுழைஞ்சிட்டார். உள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற பொறி கூடைய கவுத்து ஒரு ரெண்டு பொரியை வாயில் எடுத்து போட்டு துப்பி, கடிச்சிட்டு துப்பி, ரெண்டு உப்பு கடலை எடுத்து போட்டு துப்பிட்டு, பொட்டுக்கடலைய மென்று துப்பிட்டு போ அப்படின்ட்டு போயிட்டாராம். அந்த கடைக்காரனுக்கு அவரை பத்தி முழுசா தெரியாது அந்த அந்த டைம்ல. அதனால வந்து இவர் ஒரு சித்தர் மாதிரி இருக்காரு, இவர் பார்த்தா ஒரு சின்ன ஒரு பயத்துல அவர் இவர் பண்ண சேஷையெல்லாம் பார்த்துட்டு எதுவும் பேசாம இருந்திருக்கான். அடுத்த நாள், அதாவது அன்னைக்கு நடந்த வியாபாரம் அது மாதிரி ஒரு வியாபாரத்தை அவர் பார்த்ததே இல்லை. கடையில உள்ள எல்லாமே வித்து போச்சு. அடுத்த நாள் ஏதாவது சரக்கு வாங்கினாதான் உண்டு, அந்த அளவுக்கு வியாபாரம் நடந்தது. சாயங்காலமே இவர் கம்பத்தலையார் சந்நிதியில தான், அதாவது திருவண்ணாமலையில கம்பத்தலையனார் சந்நிதின்னு முருகனுடைய சந்நிதி இருக்கும். இந்த முருகனுடைய திருநாமம் கம்பத்தலையனார். அங்கதான் அவர் வந்து வாசம். அப்போ அவர் போய் அவர் காலில் விழுந்திருக்கு. இது வந்து திருவண்ணாமலை முழுக்க பரவி போச்சு. அதனால வந்து அவன் அந்த சுவாமி எப்ப நம்ம கடைக்கு வருவார்னு எல்லா வியாபாரிகளும், அவர் எந்த கடையில போனா எப்ப வேணா நுழைவார், அந்த கடையில உள்ள வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகும். ஸோ இதுதான் வந்து அவருடைய உருவப்படத்தை கடைகள்ல வச்சிருக்கிறதுக்கான ரகசியம். வியாபாரம் தேங்காது. அவருடைய திருவுருவப்படம் இருந்தால் வியாபாரம் தேங்காது, வியாபாரம் ஒருபோதும் நஷ்டமடையாது.
வியாபாரம் சிறப்பாக இருக்கும். மரகதம்மா வரதராஜர் தம்பதிக்கு ரெண்டாவது குழந்தையும் பிறகுது. அந்த குழந்தைக்கு நரசிம்மன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பிறக்கும்போது seshadhri சுவாமிக்கு ஐந்து வயது. சந்தோஷமா வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க வந்து வந்தவாசி பக்கத்தில் உள்ள vazhoor, அதுதானே seshadhri சுவாமியோட பிறந்த ஊர், திரும்பி அங்கேயே போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாகிறாங்க. அதுக்கு காரணம் seshadhri சுவாமிகளோட அப்பாவுடைய மரணம். ரொம்ப அதிசயமான ஒரு மரணம் அது. அது ஏன் நடந்ததுன்றத அடுத்த காணொலியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ seshadhri சுவாமிகள் திருவடிக்கு நன்றி, வணக்கம்.